நம்ம புதுச்சேரி காவல்துறை, புதுச்சேரி கோஸ்டல் போலீஸ், இவங்க நம்ம இப்போ சாகர் கவாச் எக்ஸசைஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷத்தோட முதல் எக்ஸசைஸ். இது வருஷத்துக்கு ரெண்டு தடவை நடக்கும், by annual exercise. Nodal agency யாருன்னு பார்த்தீங்கன்னா Indian Coast Guard. Overall Indian Navy வந்து கோஆர்டினேட் பண்ணுவாங்க ஆல் ஓவர் இந்தியா. இன்றைக்கி வந்து ஆல் ஓவர் இந்தியா அந்த வந்து எக்ஸசைஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்ம வந்து seven thousand plus kilometre coastal லைன்னு சொல்லியிருந்தோம். இப்போ நியூ கால்குலேஷன் படி பதினோராயிரத்தி தொண்ணூத்தெட்டு கிலோமீட்டர் நம்ம வந்து மெஷர் பண்ணி இந்தியன் கோஸ்டல் லைனை வந்து இப்போ புதுசாக நம்ம வந்து இது நான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது ஃபுல்லாக இந்தியன் கோஸ்டல் லைன் எல்லாத்துலேயுமே இந்த எக்ஸசைஸ் நடக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்மளோட ப்ரிப்பேர்னஸ், இந்த சீ த்ரெட்ஸு, கோஸ்டல் செக்யூரிட்டி எந்த அளவுக்கு இருக்குது, நம்ம ஃபிஷர்மேன் மற்ற பப்ளிக்கிட்ட வந்து எந்த அளவுக்கு அவேர்னஸ் இருக்குது, ஏதாவது கேப் ஏதாவது இருக்கா, செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸில் வந்து ஏதாவது கேப் இருக்கா, இதெல்லாம் வந்து நம்ம வந்து அசஸ் பண்ணுறதுக்காக பண்ணக்கூடிய ஒரு எக்ஸசைஸ். இன்றைக்கி இதில் பார்த்தீங்கன்னாக்கா வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ஸு, மல்டி ஏஜென்சி எல்லாம் சேர்ந்து நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ coastal police, coast guard, Indian Navy, fishery department, port department, port authorities, C I S F, இந்த மாதிரி மல்டி ஏஜென்சி, கஸ்டம்ஸு, இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் பேசிக்காக பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு சிமுலேட்டட் எக்ஸசைஸ், சரிங்களா? ஒரு ரியல் த்ரெட்டை வந்து நம்ம சிமுலேட் பண்ணி அதில் வந்து என்ன கேப் இருக்குது, அந்த த்ரெட்டை வந்து வரும்போது அதை வந்து அவங்க ஈஸியாக வந்து நம்ம செக்யூரிட்டியை ப்ரீச் பண்ணி வந்து போயிட்டு அட்டாக் பண்ணுறதுக்கு போக முடியுதா, இல்லை அவங்க வந்து அங்கேயே வந்து பிடிச்சிடுறாங்களா அப்படிங்கிறது மாதிரி இதெல்லாம் வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த எக்ஸசைஸு. இதில் மெயின்லி பார்த்தீங்கன்னா இந்த செக்யூரிட்டி ப்ரீச்சு, ஐஇடி பிளான்டிங்கு, இந்த மாதிரியான நிறைய சிமுலேஷன் பண்ணி அவங்க டிவைஸ் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம டீமெல்லாம் டிப்ளாய் பண்ணியிருக்கோம். போட் பெட்ரோலிங்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம இந்த ஃபிஷர்மேன்லாம் போகிறாங்க, அவங்களையெல்லாம் நம்ம வந்து அலர்ட் பண்ணுறோம். அவங்கள்ட்ட வந்து கொஷின் பண்ணுறோம். யாராவது புதுசாக யாராவது வந்து நம்ம சீ வாட்டர்ஸில் வந்து என்ட்ராயிருக்காங்களா, யாராவது பார்த்தாங்களா, அவங்களுக்கு சாகர் கவச்சை பற்றி அவேர்னஸ் இருக்கா. இந்த main purpose of this exercise வந்து ஒன் ஆஃப் the இது பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷர்மேன் கம்யூனிட்டியை வந்து இன்வால்வ் பண்ணுறது தான் மெயின். அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்குது, அவங்களுக்கு அவேர்னஸுக்கு இருக்கா, அப்படி இல்லைன்னா நம்ம கிரியேட் பண்ணணும் இந்த எக்ஸசைஸ் மூலமாக. இதுதான் one of the main motto இன்றைக்கி எக்ஸசைஸு. இப்போ டூ டேஸ் நடக்குது, இன்றைக்கி நாளைக்கு நடக்குது. ஸோ பார்ப்போம் நம்ம எந்த அளவுக்கு நம்மளோட செக்யூரிட்டி வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி வச்சுருக்கோம், யாராவது ப்ரீச் பண்ண முடியுதா அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ ஸோ அந்த ஒரு மெயின் மோட்டோவோட இன்றைக்கி நம்மளோட அந்த சாகர் கவாச் எக்ஸசைஸ் நடந்துகிட்டு இருக்கு.
உங்களுக்கு கடலோர காவல்துறையின் மிகவும் பணிவான வேண்டுகோள். தங்களுக்கு ஏற்கனவே அறிவுறுத்தியபடி இன்றும் நாளையும் கடலோர பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றுக் கொண்டு உள்ளதால் தாங்கள் ஏதேனும் புதிதாக படகு தென்படும் பட்சத்தில் உடனடியாக தாங்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணுக்கு தகவல் தெரிவிக்குமாறு வேண்டுகிறோம். நபர்களோ கிட்ட வாப்பா.
நாளைக்கு ஐடி கார்டு பாக்கெட்ல வச்சுக்கணும்.
ஏற்கனவே இறக்கி வச்சுக்கிறாங்க ஐயா, இந்த லாரி.